தேசியமும் தெய்வீகமும் தன் இரு கண்களாக கொண்டு வாழ்ந்த தேவர் திருமகனார் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்குவதற்கு மத்திய அரசை வலியுறுத்துவேன் என்றும், நீண்ட நாள் இந்த தென்பகுதி மக்களின் கோரிக்கையான மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் தேவரையாவுடைய திருப்பெயரை சூட்ட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையையும் மத்திய அரசிடம் வலியுறுத்தி பெற்றுத் தருவேன் என்று அறிவித்திருக்கிறார். தென்பகுதி மக்கள் அத்தனை பேரும் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு நன்றியை காணிக்கையாக்குகிறோம். தேவர் திருமகனார் அவர்கள் ஒரு சமுதாயத்துக்குள் அடைக்கப்பட வேண்டிய தலைவர் அல்ல. சுதந்திர போராட்ட தியாகி, அரசியல் வாழ்வில் பிரச்சாரத்திற்கு செல்லாமலே தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு மகான், அந்த அளவு மக்களின் மனதை வென்ற ஒருத்தர். சாதி சமுதாயத்தை பார்க்காமல் அத்துணை மக்களுக்கும் ஒரு சமூக நீதியை காப்பதற்காக போராடியவர். கைரேகை சட்டத்தை எதிர்த்து அந்த சமுதாய மக்களுக்கு உறுதுணையாக இருந்து போராடி வெற்றி பெற்று தந்தவர். அவரை குறிப்பிட்ட சாதி வலயத்துக்குள் அடைக்காமல் ஒரு தேசிய தலைவர், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை தமிழகத்திற்கு அறிமுகப்படுத்திய ஒரு தலைவர் அவர். அநேகமாக தென்பகுதிகளில் பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா தேவரையாவுடைய படமும் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய படமும் இல்லாத வீடுகளே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் மனதில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவருக்கு பாரத ரத்னா விருதும் மதுரை விமான நிலையத்துக்கு அவர் பெயரை சூட்டுவதும் சால பொருந்தும் என்று இந்த பகுதி மக்கள் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு தங்களோட நன்றியை மீண்டும் காணிக்கையாக்குகிறார்கள்.